பொருந்த கைதோல.
யோ, பீரோல துணி மாட்டிருக்கு, எடுத்து விடு.
நான் எந்த பீரோ வச்சிருக்கேன்?
இது என்னது இது?
எனக்கும் ஆஹா எனக்கும் ஆஹா எனக்கும் உனக்கும் உள்ள பொருத்தம்.
எங்க அண்ணன் எங்க அண்ணன் அன்ப அள்ளி தெளிக்கிறதில் மண்ண.
ஏண்டா இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பீரோ மாதிரி தெரியுதா? ஆனாலும் ரொம்பவும் கிருத்துருவம் பிடிச்சு அலையறீங்கடா அந்த ஊர்ல.
எடுத்து விடியா நஞ்சிர போது.
பூவே செம்பூவே உன் வாசம் வரும்.
உன்ன மாதிரி வேணா உலகத்துல 7 பேர் இருக்கலாம்டா. ஆனா 1/10 வர அந்த பேட் சுமல் வேற யார் உடம்புலயும் இருக்காதுடா.
குழந்தையும் தெய்வமும்.
ஒரே நாள் உன்னை நான் நிலாவில் பார்த்தது. உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா.
செந்தூரப்பூவே செந்தூரப்பூவே ஜில்லென்ற காற்றே.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
வெளிநாட்டுக்காரன பூரா தெரிஞ்சு வச்சுக்க, வீட்டுக்கு அடிக்கடி வந்து வரணும் தெரியாம அடுத்தவன் ஜானியை பத்தி பேசிக்கிட்டு இருக்க. ஒரு வருஷமா ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி இப்பதான் ஓசூர் ட்ரெயின்ல ஓடுறாங்க. ஓடி போய் பிடிப்போம். மாப்பிள மாப்பிள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம்.
நீ போய் வேலையை பாரு, போ.
நீங்க முடியுமா நினைவு தூங்குமா?
டேய், எப்ப பார்த்தாலும் எல்லாரும் சேர்ந்து எனக்கு திருட்டு பட்டம் கட்டலான்னு பாக்குறீங்களா?
வானவிலே வானவிலே வந்ததென்ன இப்போது?
திருடின படத்தையே காட்டிட்டார்.
விசில் அடிச்சான் குஞ்சுகளா குஞ்சுகளா, வெம்பி பழுத்த பிஞ்சுகளா பிஞ்சுகளா.
தெளிவா சொல்லு.
தெளிவால இதை வெளியே சொல்ல முடியாது, ரகசியமா தான் சொல்ல முடியும். காதை குடு குடு.
பால மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம், அந்த சென்னா குனி கூட்டம் எல்லாம் ஊர்கோலம்.
காதல் வந்தாலே கால ரெண்டும் தன்னாலே, காத்தா சுத்துதே உந்தன் பின்னாலே.
ரைட், மூடுறப்ப சொட்டையும் சேர்த்து மூடணும், முகத்தை மட்டும் மூடக்கூடாது.
நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும், உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன்.
நீ வர வேண்டும்.
யோ, தேடுனாலும் கிடைக்காத ராமேஸ்வரம் தீர்த்தம் யா. இன்னொரு வாட்டி தொட்டு கும்பிட்டுக்கிறேன். ராம் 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 ராம்.
லவ் லெட்டரு எழுத ஆசைப்பட்டேன், இன்னும் எழுதல. அத உன்னிடம் கொடுக்க ஆசைப்பட்டேன், கொடுக்க முடியல.
என்னடா அது?
தம்பி, டிக்கெட்டுக்காக சின்னதா ஒரு சீட்டிங்
பண்றியா?
வரட்டப்பா, அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவோம்.